நாகை நாடாளுமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை. செல்வராஜ் அவர்களை ஆதரித்து வேதாரண்யம் அருகேயுள்ள தலைஞாயிறில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வாக்கு சேகரிப்பு. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தலைஞாயிறு சுற்றுவட்டார பகுதியில் நாகை நாடாளுமன்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் செல்வராஜுக்கு திறந்தவெளி வேனில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கதிரருவாள் சின்னத்தில் வாக்கு சேகரித்து உரையாற்றினார். திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன், தலைஞாயிறு தேர்தல் பொறுப்பாளர் LSP Palaniappan, ஒன்றிய கழக செயலாளர் மகாகுமார், தலைஞாயிறு பேரூர் கழக செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் வேட்பாளர் செல்வராஜுடன் திறந்தவெளி வாகனத்தில் கதிரருவாள் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
ஆயிரக்கணக்கான மாபெரும் மக்கள் வெள்ளத்திலே அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் கதிரருவாள் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சென்றிருக்கிறார்கள். அதையோடு சேர்த்து தலைஞாயிறு பேரூராட்சி முழுவதும் ஒரு 10 மையங்களில் நாங்கள் எல்லா இடங்களுக்கும் வீடு வீடாக சென்று, வீதி வீதியாக சென்று ஒவ்வொரு நபராக சந்தித்து உங்களை எல்லாம் கதிரருவாள் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இப்போது வந்திருக்கிறோம். இப்போது இந்த பணியிலே நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SKV அவர்கள், அதே போல LSC Palaniappan அவர்கள், அதே போல ஒன்றிய செயலாளர் மகாகுமார் அவர்கள், நகர செயலாளர் சுப்பிரமணியன் அவர்கள், இன்னும் கூட்டணி கட்சி தலைவர்கள் என்கிற முறையிலே காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் RN Janata கட்சி அணி என்பது தோல்வி பெறும். இந்தியாவிலே இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறவிருக்கிறது என்பது நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே 40க்கு 40 வெற்றியையும் பெறுவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் கொரடாச்சேரியிலே அறிவித்திருக்கிறார்கள். அந்த 40இலும் முதல் வெற்றி செய்தி என்பது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில்தான் நமது அணி வெற்றி பெறப் போகிறது. அதிலே வேட்பாளராக போட்டியிடுகிற வை. செல்வராஜ் ஆகிய எனக்கு நீங்கள் கதிரருவாள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு தலைஞாயிறு பேரூராட்சியினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நம்முடைய நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் சொன்னது போல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் பல்வேறு சலுகைகள், மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு சலுகை வந்திருக்கிறது என்பதை ஒரு பட்டியலை அங்கே கடைத்தெருவிலே அவர்கள் பேசினார்கள். அதோடு தொடர்ந்து இப்போது நம்முடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிற 100 நாள் வேலை திட்டத்தை தலைஞாயிறு பேரூராட்சிக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம். தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே 100 நாள் வேலை திட்டம் பேரூராட்சிக்கு வரும், கண்டிப்பாக அது தேர்தல் முடிந்து நிறைவேற்றுவோம் என்கிற வாக்குறுதி நேரத்திலே சொல்லி இன்னும் இருக்கிற பல்வேறு வளர்ச்சி பணிகள், பல்வேறு விதமான வேலைகளை சொல்லியிருக்கிறார்கள், அத்தனையும் சேர்த்து நிறைவேற்றுவோம் என்று தெரிவித்து மிக உற்சாகமான வரவேற்பினை அளித்த தலைஞாயிறு பேரூராட்சியில் உள்ள அனைத்து பகுதி பொதுமக்களுக்கும், அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும், தோழர்களுக்கும், பெருந்திரளாக கூடி நின்று ஆரத்தி எடுத்து வரவேற்ற தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து கதிரருவாள் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு மணி 9:56, இன்னும் 4 நிமிடங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் இவ்வளவு நேரமானாலும் கடைசி வரையிலும் இன்று ஆதரவளித்த உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்து கதிரருவாள் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு உங்கள் பாதம் தொட்டு கேட்டு வணங்கி மீண்டும் வருவோம் என்கிற உறுதியோடு தற்காலிகமாக விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கீழே இறங்கி வர்றேன், வந்து நீங்க வந்து ஆரத்தி எடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.